வணக்கம் அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் தேசிய முற்போக்கு திராவிட கழக திண்டுக்கல் மாநகர் மாவட்ட கழகத்தில் திண்டுக்கல் நத்தம் மெயின் ரோட்டில் சிறுமலை பிரிவில் கழக கொடியேற்றும் விழா மற்றும் தோட்டனத்து ஊராட்சி கழக செயலாளர் திரு வீரமணி அவர்களின் இல்ல திருமண விழா நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதனுடைய காணொளி தொகுப்பை காணலாம். பிரம்மாண்டமான கழக கொடியேற்று விழா மற்றும் அண்ணன் திரு வீரமணி அவர்களின் இல்ல திருமண விழா வைபவத்திற்கு திண்டுக்கல் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு கே குழந்தை அவர்கள், திண்டுக்கல் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு தா பொன்னாண்டவர் அவர்கள் வரவேற்புரையாற்ற, கழக வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திரு பாக்கிய செல்வராஜ் அவர்களின் முன்னிலையில் ஆற்றல்மிகு திண்டுக்கல் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் பாசமிகு அண்ணன் திரு பா மாதவன் அவர்கள் தலைமை வகிக்க, ஆற்றல்மிகு திண்டுக்கல் மாநகர் மாவட்ட கழக நிர்வாகிகளும், மாவட்ட கழக சார்பு அணி நிர்வாகிகளும், மகளிர் அணி நிர்வாகிகளும், ஒன்றிய கழக செயலாளர்களும், ஒன்றிய கழக நிர்வாகிகளும், ஊராட்சி கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், கழக நலம் விரும்பிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதன் முழு காணொளி தொகுப்பையும் காணலாம். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் அன்பு சகோதரன் பவுன்ராஜ், திண்டுக்கல்லிலிருந்து. நன்றி.